ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைக் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் பைக்கை பற்றி எந்த அப்டேட்டும் நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா பைக் வந்து அப்படியே தான் நிறுத்திருக்கு. சும்மா நைட்டில் மட்டும் நான் வந்து எடுத்து எடுத்து ஒரு 11:30க்கு மேலே வந்து க்ரௌட் இல்லாத போது மட்டும் ரோட்டில் வந்து ஓட்டி பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எப்படியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலேஜ் படிக்கும் போது தான் ஓட்டியிருப்பேன். ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் டச்சே கிடையாது, சுத்தமாக ஓட்டினதே இல்லை. இப்போ தான் நான் வந்து scooty வந்து கை வச்சேன். எனக்கு வந்து கை ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடுது, உதறுது. சரி, உனக்கு வந்துட்டு க்ரௌட் இல்லாமல் வந்துட்டு நீ வெளியே ஓட்டி பழகு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து அந்த பக்கம் சிப்காட் இருக்குது, அந்த பக்கம் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு வாங்க, நான் எப்படி ஓட்டுறேன் பைக் காமிக்கிறேன், ஓகேவா? என்னோட scooty எனக்கு ஒரே பயமாக இருக்குது. நான் எப்படி ஓட்ட போகிறேன்னு எனக்கு தெரில. என்னை நம்பி வேற கூட்டிகிட்டு போகிறாரு. பார்ப்போம், இதெல்லாம் ஜுஜுப்பி மேட்ரு தான். இருந்தாலும் எனக்கு நான் மட்டும் தனியாக போகிறதுனா பரவாயில்ல, குழந்தைங்கள வச்சுட்டு நான் கூட்டிகிட்டு போகணும்ல, அதுக்காக தான் பார்க்குறேன். பார்ப்போம், என்னை நம்பி வாங்கியிருக்காரு.
ஃப்ரீயாக இருக்கும்.
இங்கே தானா? இங்கே யாரும் இருக்க மாட்டாங்களாண்ணா?
யாரும் மாட்டான். வரும் வண்டி, போகணும் வண்டி வரும். நம்ம ஸ்லோவாக ஓட்டிக்கணும்.
அப்புறம் வண்டி வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது?
ஆ, ஸ்லோவாக ஓட்டிக்கணும்.
ஆ, ஸ்லோவாக ஓட்டிக்கணுமா?
ஆமாம், இந்தா.
இந்தாவா, என்னை நம்பி வந்து இங்கே வந்து விட்டுட்டாரு. ஓட்டிடுவேனா? இதுதான் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி சிப்காட்டு.
ஆ, ஏன் ஓட்ட மாட்டியா?
இது உள்ள ஃபுல்லாக கம்பெனியா?
எல்லாம் கம்மி தான் ஃபுல்லாக.
இது ஃபுல்லாகவே கம்பெனிஸ் தான், நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நான் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து இங்கே என்னென்ன கம்பெனி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கு நானும் நினச்சிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு வர்றதுக்கு தான் டைமே இருக்க மாட்டேன். இப்போ தான் scooty இருக்குல்ல, நமக்கு எடுத்துகிட்டு வருவோம், சரியா? சரி, இப்போ நான் ஓட்டுறேன்.
ஏய், பார்த்து போ போ போ. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக போ. ஏய் ஏய் ஏய்.
முடியலங்க, கையெல்லாம் வலிக்குதுங்க.
அப்படிதான் வலிக்கும் கை.
வண்டி வரப்போகுது.
வண்டிலாம் வராது.
எப்படி ஓட்டுற?
ஓட்டுற நல்லா ஓட்டுறேன், இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் வேணும். காலையில் இப்போ காலையில் வண்டியெலாம் கண்ணாடியில் தான் பாரு.
பின்னாடியா?
ஆமாம், தெரியுதா? கண்ணாடியில் ரெண்டு பக்கம் பார்க்கணும், ரெண்டு கண்ணாடியும் பார்க்கணும்.
தெரியுது. இந்த கண்ணாடி தெரியலையே.
ஆ திருப்பிக்கோ. ஏய் ரொம்ப கீழே கிட்ட
தெரியல எனக்கு. அப்போ பின்னாடி இந்த இதுதான் தெரியுது. ரெண்டு சைடும் கண்ணாடியில் பார்க்கணுமா? வண்டி வருது,
வளைக்கும் போது பார்த்தா போதும், மற்ற டைம்ல நீ பார்க்க தேவையில்ல. எதனா சைடு வாங்குறேன், இப்போ வண்டி வருதா சைடு போகிறேன்னா வச்சுக்க, அப்போ வந்து நீ கண்ணில் பார்க்கணும், இப்போ வண்டி வருதா இல்லையான்னு.
வண்டி வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அப்படியே நிற்கணும் அங்கே.
நிற்கலாம் வேணாம், வண்டி வச்சா ஸ்லோ பண்ணிக்கோ, அவ்வளோதான்.
ஆ
ஆமாம் பாரு இப்போ கண்ணில்
பார்க்குறேன்.
நான் வண்டி வருதா?
வரல.
நான் வரலாம், இப்போ மாற்றிக்கோ. ஏன்னா அவன் ஸ்பீடாக வருவான், ஸ்பீடில் வரும்போது நீ பாட்டு டக்குன்னு வளைச்சுன்னா அவன் இதாயிடுவான். எல்லாம் சூப்பர் தான்.
எல்லாமே sipcot தான். அங்கே பாருங்களேன், என்னது அது?
அதெல்லாம் ஏதோ கருத்து ஏதோ சரி பண்ணாம வச்சுக்கலாம்.
ஃபுல்லாக ஏதோ மலை மாதிரி குச்சி வச்சிருக்காங்க.
நீ அங்கே பாருமா, இங்கே பார்க்காத.
யாருதான் இல்லையா? அப்புறம் என்ன?
யாரெல்லாம் திடீர்னு வண்டி சருன்னு வருவான், எவனும் தெரியும்.
இப்போ இந்த பக்கம் வளைக்கிறோன்னா இல்லை, இப்போ இந்த பக்கம் வளைக்கிறோன்னா இண்டிகேட்டர் போகணுமா?
போ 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 போ, ஸ்ட்ரைட்டாக போ. ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
ஆ
நீ வளைவுக்கு தான் எல்லா பக்கமும் இண்டிகேட் பண்ணணும்.
கொஞ்சம் வளைவு கூடவா?
ஆமாம் ஆமாம். ஆட்டாத ஆட்டாத,
ஆடுது, அதுவே தான் ஆடுது.
ஆட்டம் ஆடாது.
நான் ஆடலைங்க, அதுதான் ஆடுது. ஆடினா என்ன ஆகும்?
ஆனால் ரெண்டு பேர் சேர்ந்து விழ வேண்டியதான் பத்து.
நான் வண்டி கத்துக்கிறதுக்குள்ளே நல்லா தான் ஓட்டுறேன் ஓரளவுக்கு, பரவாயில்ல. ஏன் நான் நல்லா தானே ஓட்டுறேன்?
ஸ்பீட் பிரேக்கு மெதுவா மெதுவா மெதுவா. ஆ வண்டி வண்டி தான் பரவாயில்ல. டர்ன் பண்ண, லைட் போடு.
எங்க
Slow slow slow. Indicator light போடு, இண்டிகேட் லைட் போடு.
எதுவும் வரலையே.
இண்டிகேட் லைட் போட்டு தான் திருப்பணும். லைட் போடவே இல்லை நீ.
ஓகேவா? அதான் எதுவும் வரலையே, நான் தான் பார்த்தேன்.
வரந்தா அப்பள தெருவு பார்க்காத நீ. அப்போ எப்படி நீ வரலன்னு கற்றுக்குவ? எப்படி கற்றுக்குவ?
அதை இப்போ போடுறதுக்கு டக்குன்னு கை வர மாட்டேங்குது.
ஆ அது வரணும். அந்த வளையும் போது வரணும். முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நீ வளைஞ்சிடணும். நல்லா தான் ஓட்டுறேன். கவனம் ஃபுல்லாக வண்டி மேலே இருக்கணும், இங்கே கவனம் இருக்கக்கூடாது.
ஏய், நீங்க இப்போ போன்ல வீடியோ எடுத்துக்கிறதுனால உங்க மேல வந்து கவனம்.
போ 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 போ, போயிட்டு வா. ரவுண்ட் ஓட்டு ஓட்டு, கொஞ்சம் ஓட்டு, கொஞ்சம் ஓட்டு, நீ ஓட்டுறா கொஞ்சம் இது இருக்கேன்.
இந்த ரோட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 10-15 டைம் வந்து ஓட்டி பார்த்துருப்பேன். ஓரளவுக்கு ஓட்ட வந்து கற்றுக்கிட்டேன் தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன்னா நல்லா வந்து ஓட்ட ஆரம்பிச்சிடுவேன். ஓரளவுக்கு இப்போ வந்து ஓட்டுறேன். யாரும் வந்து திட்டாதீங்க ஹெல்மெட் போடாமல் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி ஓட்டுறதுனால எனக்கு ஹெல்மெட் போட வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் ஹெல்மெட் வந்து நாங்கள் வச்சுருந்தோம். நான் வந்து போடாமல் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து ப்ராக்டிஸ் மட்டும்தான். நான் வந்து வெளியில் வந்து ரோட்டில் ஓட்டும்போது, வெளியில் மெயின் ரோட்டில் ஓட்டும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு ஓட்டுவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய், thanks for வாட்சிங்.